சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ வாழ்க்கையில் மிகப்பெரிய முடிவு எடுக்கும் தருணத்தில் இருக்கிறாய். உனக்கென்ன குழப்பம்? உறவினர்கள் சொல்வது முடிவை எடுப்பதா, இல்லை உன் மனதில் தோன்றும் முடிவை எடுப்பதா என்று குழப்பம். இதில் என்ன குழப்பம் இருக்கிறது? குழப்பத்திற்கான வேலையே இங்கு இல்லையே. மனிதன்தான் தேவையில்லாமல் போட்டு குழப்பிக் கொள்கிறானே தவிர எங்கே குழப்பிக்கொள்ளும் அளவுக்கு எந்த ஒரு விஷயமும் இங்கே நடக்கவில்லை. அவரவர் எடுக்கும் முடிவுதான் அவன் அவனுக்கு சாதகமாக இருக்கும். மற்றவன் உன் வாழ்க்கைக்கு எடுக்கும் முடிவு உனக்கு சாதகமாகவே கண்டிப்பாக இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக நீ குழப்பிக்கொள்ள வேண்டாம். உன் மனம் எது சொன்னால் உனக்கு நல்லதோ அதை செய். மனது சில நேரத்தில் தவறான முடிவு எடுக்கலாம். ஆனால் நீயும் வாழ்க்கையில் பல சிக்கல்களை தாண்டி, பல வெற்றி தோல்விகளை தாண்டி இப்பொழுது இந்த கட்டத்தில் வந்து நிற்கிறாய். இப்பொழுது நீ தவறான முடிவு எடுக்க மாட்டாய். நான் உனக்கான வாய்ப்பை தந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீதான் முடிவெடுத்து அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டும் என்ற ஒரு கட்டத்திற்கு நான் தான் இப்பொழுது உன்னை உருவாக்கி இருக்கின்றேன். அதற்கான நல்ல முடிவையும் உன் மனதில் நான் தோன்ற வைப்பேன். தோன்ற வைத்து விட்டேன் என்று தான் நான் சொல்ல மாட்டேன். உன் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதன்படி உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நகரும். மற்றவர்கள் சொல்கிறார்கள் என்று உன் வாழ்க்கையில் இருக்கும் இந்த தருணத்தை நழுவ விட்டு விடாதே. அடுத்தவர்கள் வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து கொள்ளட்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்து பார். அப்பொழுதுதான் அதில் இருக்கும் சுவாரஸ்யமான விஷயங்களும் சந்தோஷங்களும் அனுபவங்களும் உனக்கு கிடைக்கும். எப்பொழுதுமே அடுத்தவர்களுக்கு உன் வாழ்க்கையை இடம் கொடுக்காதே. எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும், உன் தலைக்கு மேல் போன விஷயமாக இருந்தாலும் நீ உனக்கான முடிவை எடு. அது நிச்சயமாகவே நல்ல முடிவாக இருக்கும். காலம் எப்பொழுதும் சுற்றிவிட்டு வேடிக்கை பார்க்கும். ஆனால் முடிவும் தருணத்தில் நிச்சயமாகவே நல்ல ஒரு முடிவைத்தான் தரும். பிரச்சனைக்கு பின்பு சந்தோஷம் இருக்கிறது. இந்த குழப்பத்திற்கு பின்புதான் உன் வாழ்க்கையில் ஒளிமயமான வாழ்க்கை இருக்கிறதா? அந்த ஒளியை நீ பிடிக்க வேண்டும் என்றால் நீயும் கொஞ்சம் மூளையை உபயோகிக்க செய்ய வேண்டாம். அடுத்தவர்களை நம்பி எந்த காரியத்திலும் இறங்காதே. நான் உனக்காக உதவி செய்கிறேன் என்று பழசெல்லாம் நீ தைரியமாக இறங்கு என்று சில சொல்ல, ஆனால் யாரையும் நம்பி நீ ஒரு செயலில் இறங்கக்கூடாது. எப்பொழுது அவர்கள் கை கழுவி விட்டு போவார்கள் என்றெல்லாம் தெரியாது. இனி ஒவ்வொரு அசைவும், அது சிறு அசைவும் மிகப்பெரிய அசைவும் எதுவாக இருந்தாலும் உன் வாழ்க்கையை நீ அசைத்துப்பார், உனக்கு சாதாரணமாக ஆகிவிடும். இதுவரைக்கும் பயந்து குழப்பத்தில் இருந்தாய். ஆனால் நீ முதலடி எடுத்து வைத்ததற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கை இவ்வளவுதானா? எவ்வளவு சந்தோஷம் நம் வாழ்க்கையில் இருக்கிறதா? இத்தனை நாள் இருட்டுக்குள் இருந்தோமே என்று நீயே உன் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும் அளவுக்கு சந்தோஷங்கள் வரும்.
நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய கையில் மட்டும்தான் உள்ளது. தைரியமாக இரு. உன்னுடைய குழப்பம் அனைத்தும் இந்த நொடி தீர்ந்து போயிருக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.